அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உலகத்திலே பொதுவாக ஒருத்தர் மாதிரி 7 பேர் இருப்பாங்க அப்படின்னு பொதுவாக நம்ம எல்லாருமே சொல்கிறது தான். அந்த மாதிரி திரைப்படத்துறையில் ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர், அதாவது சம காலகட்டத்தில், ஓகேங்களா, புரியுதுங்களா? சம காலகட்டத்தில் ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் திரைப்படத்துறையில் நடிகர்கள், நடிகைகள், இவர்களை பற்றி தான் நம்ம வந்து ஒரு சிறப்பான ஒரு வீடியோவாக இந்த வீடியோவில் நம்ம முதலில் பார்ப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நளினிகாந்த். அடுத்ததாக கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த், நடிகர் சரவணன். அதற்கு அடுத்தபடியாக நடிகர் திரு சிவாஜி கணேசன், நடிகர் ராஜேஷ், பாக்யராஜ், யோகராஜ், நடிகர் வடிவேலு, நடிகர் சுகுமார், நடிகர் செந்தில், ஜெயமணி, ஜனகராஜ், அவரை மாதிரி இருக்க இன்னொரு நபர், இவர் பேர் தெரியவில்லை. ஷாருக் கான், அர்ஜுன் இருவரும் ஒரே மாதிரி இருப்பார்கள். Hrithik Roshan, Sylvester Stallone, Anandraj, Arnold, Dhanush, Bruce Lee. இப்போ நடிகைகளை பற்றி பார்க்கலாம். மீனா ரவலி, மீரா ஜாஸ்மின், சுஜிதா, திவ்ய பாரதி, ரம்பா, நயன்தாரா, மேக்னா ராஜ், வசுந்தரா தாஸ், கிரண், ஸ்னேகா, ஆனந்தி, சிம்ரன், நிலா, சசிகலா, அனிதா, ஐஸ்வர்யா ராய், ரியா சென், ஜெயபிரதா, மோகினி, பத்மினி, அபிராமி, சிவரஞ்சனி, இந்திரஜா, ஸ்ரீதேவி, திவ்யா உன்னி, சில்க் ஸ்மிதா, சந்திரிகா ரவி, ரோஜா, மானஷா, கீர்த்தி சுரேஷ், சாவித்ரி. புரட்சி தலைவி ஜெயலலிதா, நித்யா மேனன், ராதிகா ஆப்தே, மாளவிகா மோகனன், விஜயசாந்தி, பிரணீதா, மாதவி, மீனாட்சி சேஷாத்ரி, சுஷ்மிதா சென், சோனியா அகர்வால், சித்ரா, ரக்ஷிதா, ஜோதிகா, காயத்ரி ரகுராம், ராதா, சசிகலா, இந்து, சிந்து, கஸ்தூரி, நிகிதா, அம்பிகா, அசின், Nandita Sindhu Menon, Khushbu Hansika Motwani, Trisha Reema Sen, Bhanu Nayanthara, Gautami Kausalya, Rathi Sulakshana, Juhi Chawla Nadiya, Poonam Bajwa Honey Rose, Iniya Poonam, Savitri Kamalini Mukherjee, Kanaka Saradha Preetha, Sita Deepa Venkat, Shruti Haasan Sreeleela, Ramya Nambeesan Ramya, Girija Amala, Sithara Monica, Soundarya Nithya Menen, Amala Paul Deepika Padukone, Saritha Shruti, Navya Nair Gopika, Malavika Roja.